சுவேஸ் வளைகுடாவில் படகு கவிழ்ந்த சம்பவம், பலர் உயிரிழப்பு, தொழிலாளர்கள் காணவில்லை. மக்கள் நலத் திட்டங்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும், பிரதமர் உறுதி. மலேசியாவில் ராக்கெட் ஏவுதளம் திட்டம், சபா மற்றும் பஹாங் விண்ணப்பங்களை ஆய்வு செய்யும் MOSTI. கோலகங்சாரில் உரம் ஏற்றி சென்ற லாரியை மோதிய 4WD pickup வாகனம், இருவர் பலி. ஷாலாமில் 5 ஆடம்பர கார்களுக்கு தீ வைப்பு, 4 சந்தேக நபர்களை தேடும் போலீஸ். மக்களுக்கு பயனளிக்கக்கூடிய திட்டங்களை மடானி அரசு தொடர்ந்து செயல்படுத்தும் என்று இத்தாலியில் நடைபெற்ற மலேசிய புலம்பெயர்ந்தோர் இடையிலான சந்திப்பு கூட்டத்தில் பிரதமர் அன்வார் இப்ராஹிம் கூறியுள்ளார். மலேசியாவின் முந்தைய அரசாங்கங்கள் வெளிநாட்டினர் அனுபவிக்கும் மானியங்கள் திரும்ப பெறப்படும் என்று கூறியிருந்தாலும் அதற்கேற்ற நடவடிக்கைகளை முன்னெடுக்கவில்லை என்று பிரதமர் மேலும் தெரிவித்துள்ளார். அதிகமான பள்ளிகள், பல்கலைக்கழகங்கள் மற்றும் மருத்துவமனைகளை கட்ட மடானி அரசு போதிய மானியங்களை ஒதுக்கி வருவதாகவும், இத்தாலியில் உள்ள மலேசிய புலம்பெயர்ந்தோருக்கு நாட்டை சர்வதேச அளவில் உயர்த்துவதற்கு முக்கிய பங்கு உள்ளதென்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தங்களின் அறிவு மற்றும் திறன்கள் தாய்நாட்டின் நல்லாட்சிக்கு பங்களிக்கும் வகையில் அமையும் என்ற தனது எதிர்பார்ப்பையும் வருகையாளர்களின் முன்னிலையில் தெரிவுபடுத்தியுள்ளார். இந்நிலையில் வெளியுறவு அமைச்சர் டத்தோஸ்ரீ முகமது ஹசான், இத்தாலி மற்றும் மலேசிய தூதர் டத்தோ ஜைட் ரஸ்தாம், போக்குவரத்து அமைச்சர் ஆந்தனி லாக், விவசாயம் மற்றும் உணவு பாதுகாப்பு அமைச்சர் டத்தோஸ்ரீ முகமது சாபு, பாதுகாப்பு அமைச்சர் டத்தோஸ்ரீ முகமது காலித் நோர்டீன் மற்றும் முதலீடு, வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சர் துங்கு ஜஃப்ருல் அசீஸ் ஆகியோரும் இந்நிகழ்வில் கலந்து கொண்டு சிறப்பித்துள்ளனர். மலேசியாவில் ராக்கெட் ஏவுதளத்தை தொடங்குவதற்காக சபா மற்றும் பஹாங் ஆகிய இரு மாநிலங்களின் விண்ணப்பங்களை தொடர்ந்து மலேசிய அறிவியல், தொழில்நுட்பம் மற்றும் புத்தாக்கத்துறை அமைச்சு MOSTI தமது முதற்கட்ட ஆய்வை மேற்கொண்டு வருகின்றது. பல்வேறு அம்சங்களில் இருந்து ஆராய்ச்சி தேவைப்படுவதால் இந்த ஆய்வுக்கு சிறிது நேரம் எடுக்கும் என்றும், ஆர்வமிக்க அவ்விரு மாநிலங்களின் சாத்தியக்கூறுகளை கண்டறியும் செயல்பாட்டில் தமது துறையினர் ஈடுபட்டு வருவதாக அறிவியல், தொழில்நுட்பம் மற்றும் புத்தாக்கத்துறை அமைச்சர் சாங்லி காங் கூறியுள்ளார். ராக்கெட் ஏவுதளத்தின் கட்டுமான பணிகள் 2026ஆம் ஆண்டில் தொடங்கப்படும் என்றும், தற்போது உலகில் அதிகரித்து வரும் ராக்கெட் ஏவுதளங்களுக்கு போதுமான இடம் குறைவாகவே உள்ளது என்றும் பெட்ரோனாஸ் தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தின் UTP 5வது தொழில்நுட்ப மாநாட்டில் உரையாற்றிய போது அவர் மேலும் குறிப்பிட்டிருந்தார். இந்நிலையில் தென்கிழக்காசியாவில் முதல் ராக்கெட் ஏவுதளத்தை உருவாக்க மலேசியா போட்டியிடுவதாகவும் தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளன.
நமது நாட்டின் அமைப்பு நிலநடுக்கம் மற்றும் எரிமலைகள் போன்ற இயற்கை பேரிடர்களில் இருந்து பாதுகாப்பாக இருந்தாலும் உயர்மட்ட தொழில்நுட்பம், முதிர்ந்த மின்னணு மற்றும் மின்சாரத் துறையை கொண்டிருப்பதாலும் ராக்கெட் ஏவுதளங்களை உருவாக்குவதற்கு மலேசியா ஏற்ற இடம் என்று கணிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையில் MOSTI டெக்டாக்ஸ் திட்டத்தை பற்றியும் சமூக அறிவியல் முன்னேற்றங்களை பற்றியும் பல்கலைக்கழக மாணவர்கள் அறிந்திருக்க வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. சனிக்கிழமை மூவரின் உயிர்களை பலிகொண்ட கவிழ்ந்த சுற்றுலா படகின் தலைவரின் உரிமம் விசாரணையின் முடிவு தெரியும் வரை இடைநிறுத்தப்பட்டுள்ளது. படகு கடுமையாக சேதமடைந்திருப்பது கண்டறியப்பட்டதால் அதன் உரிமமும் ரத்து செய்யப்பட்டுள்ளது என கிழக்கு வட்டார கடல் துறையின் துணை இயக்குநர் முகமது அலிசாம் சம்சூரி தெரிவித்தார். இந்த துயர சம்பவத்தை விசாரித்து அதன் சரியான காரணத்தை கண்டறிய 1952 படகு சட்டத்தின் 334 விதிமுறையின் கீழ் ஒரு குழு அமைக்கப்பட்டுள்ளதாக அவர் விவரித்தார். சந்தேகத்திற்குரிய போதைப்பொருள் துஷ்பிரயோகம் தொடர்பான போலீஸ் விசாரணையின் முடிவு வரும் வரை படகு ஓட்டுநர் உரிமத்தையும் கடல்சார் துறை இடைநிறுத்தியுள்ளது. விதிமுறைகள் மீறப்பட்டிருப்பது கண்டுபிடிக்கப்பட்டால் படகு உரிமத்தை நிரந்தரமாக ரத்து செய்வது உட்பட கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும். சம்பந்தப்பட்ட படகின் உரிமம் அடுத்த ஆண்டு மார்ச் மாதம் வரை செல்லுபடியாகும் என்றாலும் இரவில் அதனை இயக்குவது மற்றும் அனுமதிக்கப்பட்ட வரம்பை விட அதிகமான பயணிகளை ஏற்றி செல்வது உள்ளிட்ட சட்டமீறல்கள் தெளிவாக இருந்ததாக முகமது அலிசாம் தெரிவித்தார். 7.9 மீட்டர் அளவுள்ள ஒரு சிறிய படகு 2 பணியாளர்களையும் அதிகபட்சம் 10 பயணிகளையும் மட்டுமே ஏற்றி செல்ல அனுமதிக்கப்படுகிறது. அதில் இருந்த பயணிகள் யாரும் உயிர்காப்பு அங்கியை அணிந்திருக்கவில்லை என்றும் அவர் கூறினார்.
கலர்ஸ் ஆஃப் இந்தியா பிரம்மாண்டத்தின் உச்சத்தை தான் கொடுப்பாங்க. சீரீஸ் ஆஃப் ஷாப்பிங் எக்ஸ்போவில் அடுத்து வர்றது சூபாங் ஜெயா. கெட் ரெடி. 2ல இருந்து 6 ஜூலை வரைக்கும் ஏயோன் பிக் சூபாங் ஜெயா ஸ்லாங்கோர்ல 100 விதமான ஃபுட் இருக்கு. ஃபுட் ஃபெஸ்டிவல்ல குளு குளு ஏசில லஞ்ச் டின்னரை இங்கே ஃபைண்ட் அண்ட் பண்ணலாம். லட்சக்கணக்கான saris, kurta, kurtis, lehenga, wedding collections, home deco, divine items இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். The best part is 80% வரை discount. Get ready for mega shopping expo.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
கிள்ளான் மேரு ஜாலான் மராந்தே சூத்ராவில் உள்ள நாசிகண்டார் உணவகத்தின் பின்புற பகுதியில் இடைநிலை பள்ளியை சேர்ந்த மாணவர் கும்பல் ஒன்று சண்டையிடும் 22 வினாடிகளை கொண்ட காணொலி சமூக ஊடகங்களில் வைரலாகியுள்ளது. இதனிடையே இச்சண்டையில் ஈடுபட்டவர்கள் மேரு வட்டாரத்தில் உள்ள இடைநிலை பள்ளியை சேர்ந்த சில மாணவர்கள் என்பது விசாரணையில் தெரிய வந்திருப்பதாக வடகிள்ளான் மாவட்ட போலீஸ் தலைவர் துணை கமிஷனர் எஸ் விஜயராவ் தெரிவித்துள்ளார். இச்சம்பவம் குறித்து இதுவரை எந்த ஒரு தரப்பினரிடம் இருந்தும் போலீஸ் புகார்கள் பெறாத நிலையில் பள்ளி மாணவர்கள் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு விஷயத்தையும் போலீஸ் கடுமையாக கருதுவதாக விஜயராவ் வெளியிட்ட அறிக்கை ஒன்றில் கூறியுள்ளார். பாதுகாப்பு மற்றும் பொது அமைதியை உறுதிப்படுத்துவதில் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதோடு சமூகத்தில் குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய அடிப்படையற்ற எந்த ஒரு ஆருடங்கள் மற்றும் அனுமானங்கள் குறித்த தகவல்களை பொதுமக்கள் பரப்பக்கூடாது என்றும் அவர் பொதுமக்களை அறிவுறுத்தினார். இந்த சம்பவம் குறித்து தகவல் அறிந்த பொதுமக்கள் திரையில் காணும் எண்களில் மேரு போலீஸ் நிலையத்துடன் தொடர்பு கொள்ளும்படி விஜயராவ் கேட்டுக்கொண்டார்.
ராஜயோகாவில் அனைத்து கங்கைகளிலிருந்தும் கும்பகோண மகாமகத்தின் புனிதமான லட்சுமி குபேர வாஸ்து தீர்த்தம், ராஜயோகாவின் தனித்துவ தரம் கொண்ட சுண்ணாம்பு, ராஜயோகாவின் இயற்கை வல்லமை கொண்ட சீயக்காய், இயற்கையான சந்தன கட்டைகளிலிருந்து நிறைவான வாசம் கொண்ட சந்தனம், தெய்வீக வழிபாட்டிற்கு ஹோம குச்சிகள் அனைத்தும் உங்கள் ராஜயோகாவில். இது ஒரு சிம்லா மார்க்கெட்டிங் வெளியீடு.
கோலாலம்பூர், சிலாங்கூர் மற்றும் ஜொஹூரில் ஜூன் 30 ஏக காலத்தில் மேற்கொள்ளப்பட்ட அதிரடி சோதனைகளில் 5051 போலி சுடும் ஆயுதங்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. அவற்றின் மதிப்பு 4.16 மில்லியன் ரிங்கேட் ஆகும். கோலாலம்பூரில் கெப்போங், சிலாங்கூரில் பண்டார்பாரு பாங்கி மற்றும் ஜொஹூரில் பத்து பஹாட்டில் 7 இடங்களில் நடத்தப்பட்ட அந்த ஓப்தாரிங் பிரேவோ 3 சோதனையில் 6 ஆடவர்கள் கைதாகினர். அவர்களில் இருவர் உள்ளூரை சேர்ந்தவர்கள், நால்வர் வெளிநாட்டினர் ஆவர். முன்னதாக சிகாம்பூட்டில் ஒரு தேரஸ் வீட்டிலும் நூற்றுக்கணக்கான போலி சுடும் ஆயுதங்கள் கைப்பற்றப்பட்டது குறிப்பிடத்தக்கது. வால்டர் P99 ரக கைத்துப்பாக்கி, rifle M4, carbine, Colt AR-15 உள்ளிட்டவையும் அவற்றில் அடங்கும். இது தவிர்த்து rifle Heckler, Koch MP5 துப்பாக்கிகள், CZ, Glock 17, Sand Viper, Browning கைத்துப்பாக்கிகளும் பறிமுதல் செய்யப்பட்டன. இணையம் வாயிலாக பொதுமக்களுக்கு விற்பதற்காக அந்த போலி சுடும் ஆயுதங்கள் சேமித்து வைக்கப்பட்டிருந்தது போலீஸ் விசாரணையில் கண்டறியப்பட்டது. சோதனையிடப்பட்ட வணிக தளங்களும் ஊராட்சி மன்றங்களின் உரிமத்தை பெற்றிருக்கவில்லை. பொதுமக்களை அச்சுறுத்தும் வகையில் இந்த போலி சுடும் ஆயுதங்கள் தவறாக பயன்படுத்தப்படாதிருப்பதை உறுதி செய்யவும் இச்சோதனை நடத்தப்பட்டதாக போலீஸ் கூறியது. இணைய வணிகர்களுக்கு எச்சரிக்கை விடுக்கும் அதேவேளை பொதுமக்களும் இதுபோன்ற நடவடிக்கைகளை கண்டால் புகார் அளிக்குமாறு போலீஸ் கேட்டுக்கொண்டது.
Sunshine Kids, the place where your kids shine, the fastest growing, award winning, best preschool chain in the town.
Welcome to our preschool where learning meets fun. Our preschool provides a nurturing environment for young learners to thrive. www.sunshinekids.com.my.
Kuala Langat Bandar Saujana Putra Bandar Tropicana அமானில் ஒரு வீட்டிற்கு முன் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த 5 ஆடம்பர வாகனங்கள் எரியூட்டப்பட்டதில் தொடர்பு இருப்பதாக சந்தேகிக்கப்படும் 4 ஆடவர்களை போலீசார் தற்போது தீவிரமாக தேடி வருகின்றனர். பல்வேறு வாகனங்கள் எரிவது குறித்து காலை மணி 6:45 அளவில் ஒரு ஆடவரிடம் இருந்து அவசர அழைப்பை பெற்றதாக கோலலங்காட் மாவட்ட போலீஸ் தலைவர் சூப்பரிண்டென்டன்ட் முகமது அக்மால் ரிசால் ரட்ஸி வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்தார். தீயில் எரிந்த அனைத்து வாகனங்களும் ஆடவர் ஒருவருக்கு சொந்தமானதாகும். 4 ஆடவர்கள் அந்த வாகனங்களுக்கு தீ வைத்த பின்னர் அங்கிருந்து தப்பியோடியதாக விசாரணையில் கண்டறியப்பட்டுள்ளதோடு தண்டனை சட்டத்தின் 435வது பிரிவின் கீழ் இந்த விவகாரம் குறித்து விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. இச்சம்பவத்தினால் பாதிக்கப்பட்டவரின் வீட்டின் முன்புற பகுதியில் சேதம் ஏற்பட்டதோடு இதனால் 1.6 மில்லியன் ரிங்கேட் இழப்பு ஏற்பட்டதாக மதிப்பிடப்பட்டுள்ளது.
பினாங்கில உங்களுக்காக 9ல இருந்து 13 ஜூலை வரைக்கும் 100க்கும் அதிகமான most favourite and delicious food festival நடத்துறோம். வரீங்களா? லஞ்ச் டின்னர் அங்கேயே ஃபைன் டைன் பண்ணலாம். Kunafa, panipuri, biryani, cheese nachos, ரகம் ரகமாய் உணவுகள், wedding collections, sari collections, ladies boutique and designer collection, லட்சக்கணக்கான ஐட்டம்ஸ் கொட்டி கிடக்குது. The best part is 80% வரை டிஸ்கவுண்ட். நம்ம கலர்ஸ் ஆஃப் இந்தியா தான் கொண்டு வராங்க. Northern International Indian Expo, Aeon Big, Seberang Jaya, பினாங்கில.
கோலகங்சார் வடக்கு தெற்கு நெடுஞ்சாலையில் 253வது கிலோமீட்டரில் உரம் ஏற்றி சென்ற 5 டன் லாரியின் பின்னால் பிக்கப் வாகனம் மோதியதில் அதில் இருந்து இருவர் மரணமடைந்தனர். இந்த துயர சம்பவம் இன்று விடியற்காலை மணி 5:51 அளவில் நிகழ்ந்தது. மிகவும் மோசமாக நொறுங்கிய நிலையில் காணப்பட்ட பிக்கப் வாகனத்தில் அதன் ஓட்டுநரும் அருகே அமர்ந்திருந்த பயணியும் சிக்கி இறந்து கிடந்ததை தீயணைப்பு வீரர்கள் கண்டதாக பேரா தீயணைப்பு மற்றும் மீட்புத்துறையின் நடவடிக்கைக்கான துணை இயக்குநர் சபரோட்சி நோர் அமாட் தெரிவித்தார். 25 வயதுடைய பிக்கப் ஓட்டுநரும் 22 வயதுடைய பயணியும் விபத்து நிகழ்ந்த இடத்திலேயே இறந்துவிட்டதை மருத்துவ பணியாளர்கள் உறுதிப்படுத்தினர்.
டாக்டர் அப்பாராவ் சன்னாசையின் த ரப்பர் எஸ்டேட் பாய், பால்வெட்டியின் மகன், பல்கலைக்கழக விரிவுரையாளரான சுயசரிதை. இவரின் மகள் டாக்டர் நிஷாந்தி அப்பாராவ் கைவண்ணத்தில் உருவான டிவினிட்டி இன் டைவர்சிட்டி, 108 இந்து தெய்வங்களின் சுருக்க கதை. தந்தை மகள் படைத்திருக்கும் இந்த சிறப்புமிகு நூல்களை உடனே வாங்கி படியுங்கள்.
நேற்று எகிப்தின் கிழக்கு கடற்கரையில் இருக்கும் சுவெஸ் வளைகுடாவில் படகொன்று கவிழ்ந்ததை தொடர்ந்து பல உயிர் சேதங்கள் ஏற்பட்ட நிலையில் பெரும்பாலான தொழிலாளர்கள் காணாமல் போய்விட்டதாக எகிப்தின் பெட்ரோலியம் மற்றும் கனிமவள அமைச்சு தகவல் வெளியிட்டுள்ளது. மொத்த உயிரிழப்புகளின் எண்ணிக்கை இன்னும் துல்லியமாக கண்டறியப்படவில்லை என்றும் படகில் இருந்த 21 தொழிலாளர்களை காணவில்லை என்றும் அறியப்படுகின்றது. மீட்பு பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருவதோடு அச்சம்பவத்தில் வெற்றிகரமாக மீட்கப்பட்டவர்களின் எண்ணிக்கையும் இன்னும் வெளியிடப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இதுவரை பதிவு செய்யப்பட்ட இறப்புகள் குறித்து எகிப்திய அதிகாரிகள் அதிகாரப்பூர்வ அறிக்கைகளை வெளியிடவில்லை என்று ஊடகங்கள் அறிவித்துள்ளன.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.